இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டாவது வசனம். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தர் நமக்கு சமீபமாயிருக்கிற ஒரு தேவன். விசேஷமாக நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு மிக சமீபமாக இருக்கிற தேவன். உங்களுடைய இருதயம் உடைக்கப்படும் போது ஏதோ ஒரு சூழ்நிலை அல்லது ஏதோ ஒரு மனுஷர்களால் உண்டாகிற காரியங்கள் உங்கள் இருதயத்தை உடைக்கும் போது நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். எதற்காக கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்? உங்களை ரட்சிப்பதற்காக. உங்க ஆவில நீங்க முறிந்து போயிருக்கலாம், உங்க இருதயத்துல நீங்க உடைந்து போயிருக்கலாம். ஆனா உங்களை காக்கும்படியாக, உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக, உங்களை மீட்கும்படியாக, உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தர் உங்களுக்கு மிக சமீபமாய் இருக்கிறார். மனுஷங்கள்லாம் தூரமா போயிருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருப்பது போல காணப்படலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறபடினால் இந்த சூழ்நிலைகள் உங்களை தாக்காதபடி காத்துக்கொள்வார். இதுல நீங்க அப்படியே மூழ்கி போவதில்லை அல்லது முறிந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவார். இருதயம் நொறுங்கி இருக்கலாம், ஆனால் கர்த்தர் அதை திரும்ப கட்டி எழுப்புவார். ஏனென்றால் அவர் உங்களை ரட்சிக்க வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறீர், நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறீர். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் கடந்து செல்கிற எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிறீர். கர்த்தர் அவர்களை ரட்சிப்பீராக. கர்த்தர் அவர்களுக்கு சகாயம் பண்ணுவீராக. கர்த்தர் அவர்களை மீட்டுக் கொள்வீராக. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் அப்படியே மூடட்டும் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்துல அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்வீராக, அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய சத்தத்தை அவங்க கேட்கட்டும். ஆசீர்வதி வழிநடத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.